நானே நன்னே நானே நன்னா.
தாம் செய்தார் பச்சிகளாம் அம்மா பறவைகளாம் பறவைகளாம் பலவிதமாய் வந்து ரங்குதம்மா.
தாம் செய்தார் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
ராம்தய இச்சையுள்ள ரெண்டு மணிப்புறவா மணிப்புறவா இன்பமுடன் கதிரை கையுதம்மா.
தாம் செய்தார் தன்ன நன்னே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம் நானே நன்னே நானே நன்னா.
ராம்தயர் அண்ணங்குயில் ரெண்டு மயில் குயில்கள் மயில் குயில்கள் மகிமையுடன் இங்கே இறங்குதம்மா.
தாம் செய்தார் தன்ன நன்னே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம் நானே நன்னே நானே நன்னாம்.
ராம்தயர் பன்னாட்டு அந்த பறவையெல்லாம் பறவையெல்லாம் அருவடே வந்து இறங்குதம்மா.
தாம் செய்தார் தன்ன நன்னே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம் நானே நன்னே நானே நன்னாம்.
ராம்தயர் தென்னாட்டு அந்த பறவையெல்லாம் பறவையெல்லாம் தென்மாங்கு அங்கே பாடுதம்மா.
தாம் செய்தார் தன்ன நன்னே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம் நானே நன்னே நானே நன்னாம்.
ராம்தயர் கை வளையல் அம்மா கலகலன கலகலன காலில் தண்டை அங்கே சேர்ந்தொழிக்க.
தாம் செய்தார் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
ஆமான் சொல்லு அப்படி சொல்லு. ராம்தயர் கை வளையல் அம்மா கலகலன கலகலன காலில் தண்டை அங்கே சேர்ந்தொழிக்க.
ஆமான் சொல்லு அப்படி சொல்லு. தான் செய்தார் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
ஆமான் சொல்லு அப்படி சொல்லு. ராம்தய மெய் கொள்ளுங்க அம்மா இடை கொள்ளுங்க இடை கொள்ளுங்க மேனி எல்லாம் அங்கேதான் கொள்ளுங்க.
ஆமான் சொல்லு அப்படி சொல்லு. தான் செய்தார் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
ஆமான் சொல்லு அப்படி சொல்லு. ராம்தய தங்கத்தாலே என் தாயை கவுன்கள் செய்து கவுன்கள் செய்து தாம்பலத்தால் அம்மா கொண்டு ரொட்டி.
சொல்லமா சொல்லு அப்படி சொல்லு. தான் செய்தார் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
ஆமான் சொல்லு, அப்படி சொல்லு. ராம்தய வெள்ளியாலே என் தாயை கவுன்கள் செய்து ரவுன்கள் செய்து வெண்கலத்தால் அம்மா கொண்டு
சொல்லமா சொல்ல அப்படி சொல்ல தான் செய்த தன்ன நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
அவன் சொல்லு, அப்படி சொல்லு. ராம்தய நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
சொல்லமா சொல்ல அப்படி சொல்ல தான் செய்த தன்ன நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
அவன் சொல்லு, அப்படி சொல்லு.
தாம் செய்தார் தன்னே நன்னா தன்னானே நன்னே நன்னானா தன்னன்னானே நானே நன்னா தன்னம் தான நன்னே நன்னன்னானா.
ஏ செய்தர் நன்னே நானே நன்னா நம் தானே நன்னே நன்னானா தன்னம் தானா நீ நானே நன்னம் தன்னம் தானே நன்னே நன்னானா.
ஏ ஏ வித்தாரம் மக்கால் நாட்டே நன்றாய் விளங்கு தங்க வாழை போட்டு அம்மன் கமலப்பல்லை மேல் பரவி அதில் கணம் பொருந்தும் தலை பரவி.
ஏய் செய்தர் நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னி நன்னானா தன்னம் தானா நீ நானே நன்னம் தன்னம் தானே நன்னி நன்னானா.
ஏ செம்பவளக்கால் நாட்டே நன்றாய் சிறந்த தங்க வாழை போட்டு அம்மன் கமலப்பல்லை மேல் பரவி அதில் கணம் பொருந்தும் தலை பரவி.
ஏய் செய்தர் நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னி நன்னானா தன்னம் தானா நீ நானே நன்னம் தன்னம் தானே நன்னி நன்னானா.
ஏதுக்கு திசை பார்த்திடுவாள் வள்ளி தெய்வங்களை கும்பிடுவாள்.
ஏய்
அங்க பக்குவமபரன் மீது அங்கே பாவை வள்ளி கூரம்மாது.
செய்தர் நன்னே நானே நன்னா தன்னம் தானே நீ நன்னானா தன்னம் தானா நீ நானே நன்னம் தன்னம் தானே நன்னி நன்னானா.
ஏ ஏனிதனில் பாதம் வைத்து வள்ளி ஏழை மனம் சோராமல் அங்க நீதி முறை தவறாமல் கிளின்னு தங்கது கொய்யாமல்.
ஏய் செய்தர் நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னி நன்னானா தன்னம் தானா நீ நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நன்னானாம்.
ஏ ஏ சின்ன சின்ன கல் பொறுக்கி அங்க சிங்காரமாக வன்கள் செய்து அங்க வீசுகின்றாள் பரன் மீது அங்க பாவை வள்ளி கூறமாது.
ஏய் செய்தரன்னி நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னானா தன்னம் தானா நீ நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நன்னானா
ஹே தங்கத்தாலே கவன்கள் செய்து அங்க
நீ நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நன்னானா.
மெய்குலுங்க இறை கொலுங்க அங்க மேனி மொத்தம் தான் கொலுங்க அங்க வீசுகின்றாள் கவன் எடுத்து அங்க அலோலம் பாடி எல்லோ.
ஏய் செய்த தன்னன் நீ நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானா நீ நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நன்னானா.
வெள்ளியாலே கவன்கள் செய்து அங்க வெண்கலத்தால் கொண்டுருட்டு அங்க வீசுகின்றாள் வரன் மீது அங்க அல்லோலம் பாடி எல்லோ.
ஏ ஏ ஏ செய்த தன்னன் நீ நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானா நீ நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நன்னானா.
தங்கத்தாலே கவன்கள் செய்து அங்க தாம்பலத்தால் கொண்டுருட்டு
ஏ ஏ ஏ
அங்க வீசுகின்றாள் வரன் மீது அங்கே அண்டமல்ல கெட்டு கெடுங்க.
செய்த தன்னன் நீ நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நன்னானா தன்னம் தானா நீ நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நன்னானா.
கைதனிலே கவன் எடுத்து அங்க அலோலம் பாட்டுகிறார் அங்க வீசுகின்றாள் பரன் மீது அங்க அண்டமெல்லாம் கிடு கிடுங்க.
ஏய் செய்த தன்னன் நீ நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னானா தன்னம் தானா நீ நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நன்னானா.
தன்னே நானே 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 நன்னா அண்ணா அன்னம் தானே நானே நன்னா அன்னம் தானே நானே நன்னா அண்ணா.
செய்த தன்னன் நீ நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னானா தன்னம் தானா நீ நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நன்னானா.
ராம்தாய்.
தகதிக்கு தோம் திகி திகி தோம் தாதா தைய தையத்தோம் தை.
இப்படி அழிச்சாட்ட பண்ணின அந்த குயில் குயில்களையும் கிளிகளையும் விரட்டுவதற்காக வள்ளியை காட்டுக்கு அனுப்பி வைக்கிறதுக்காக அண்ணன் எல்லாம் சேர்ந்து பிளான் போட்டாங்க. இப்ப வள்ளியை.
அக்கா தங்கச்சிகளும் நல்லவங்க, அதனால பிறந்தவங்க கிட்ட எதுவுமே கேட்க மாட்டாங்க. அண்ணன் தம்பியெல்லாம் வந்து செலவே இல்லை இல்லைங்களா? தாய் மாமனுக்கும் செலவு இல்லைங்களா? அது இருக்குது, அதெல்லாம் விட மாட்டீங்க. இப்போ வள்ளி கேட்குறாளுங்க, என்ன கேட்குறா தெரியுங்களா?
வந்து இப்ப நான் என்ன
பெண்களுக்கு பெண்களுக்கு எதில் ஆசை அதிகம்? எதுலையுமே இல்லை இல்லைங்களா? ஆசையே இல்லைங்களா பெண்களுக்கு? சொல்லுங்க, என்னப்பா என்னப்பா ஆசையே இல்லை? உனக்கு இல்லை சாமி, உனக்கு கவலையும் இல்லை ஆசையும் இல்லை. சொல்லுங்க. தங்க நகை யாரு சொன்னது? எத்தனை பேர்த்துக்கிட்ட வாங்கி கொடுத்துருக்குறேன்? அம்மா அம்மாவுக்கு அப்பா வாங்கி கொடுத்துருக்காங்க தானே? கேட்டுட்டே இருக்கிறாங்களா அம்மா? அம்மா வீட்டில் ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. இங்க பாருங்க, பையன் கரெக்டாக சொல்றானுங்க. நகையாம்மா, தங்க நகை. ஏந்தங்க கரெக்டு தானே? ஆமாங்க, பெண்களுக்கு தங்க நகைகள் மேல ஒரு லட்சம் போனாலும் அச்சய திருதி அன்னைக்கு ஒரு லட்சம் பேர் கியூல நிற்போம் இல்லைங்களா? அப்படி வள்ளியும் என்னதான் ராஜா வீட்டு மகளாக இருந்து எல்லாமே இருந்தாலும் கூட அவளும் பெண் தானே, அவளுக்கும் அதே ஆசை இருக்கு. இந்த கிளி விரட்டுறதுக்கு கவன் கவன் வச்சிருப்பாங்க இல்லைங்களா, உண்டிகோல்னு சொல்வீங்களா? அது வந்து தங்கத்துல வேணும்னு கேட்கிறா. உள்ள வச்சு அடிக்கிறதுக்கு கல்லு வந்து வெள்ளியில குண்டு வேணும்னு கேட்கிறா. சரி, வேற வழி இல்லை, இல்லைன்னா பசங்கள கிளி முடுக்கிறதுக்கு போகணும். அதனால அண்ணன்மார்கள் வந்து அவளுக்கு என்ன வேணாலும் சொல் கொடுத்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி அவளுக்காக காட்டுல உயரமா ஒரு பரணை வச்சு அவளை கொண்டு போய் அங்க விட்டுறாங்க. இப்ப வள்ளி மேல காட்டுல பரண் மேல ஏறி நின்று கிளி முடுக்கிறா. எப்படி கிளி முடுக்கிறா தெரியுங்களா? நம்மளாம் எப்படிங்க கிளி முடுக்குவோம்? இங்க நீ முடுக்குதாங்க, எப்படி முடுக்குவீங்க? முடுக்கவே மாட்டீங்களா? உங்க அம்மா என்னை உன்னைய காலையில ஸ்கூல் கிளப்பும் போது எப்படி விரட்டுவாங்க? எப்பட்றா விரட்டுவாங்க? கையிலையா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அதுதான் தெரியலையே அப்படின்னு தம்பி யோசிக்கிற அப்படிங்க. இப்போ அவங்க அம்மா வந்து காலையில வாயில பேச மாட்டாங்களாம், கையில தான் பேசுவாங்களாம். இப்போ ஆ அப்ப அவங்களா? நான் நீங்க நினைச்சேங்க்கா. இப்போ வள்ளி வந்து காலையில சி நான்க்கா வள்ளி உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேங்க்கா. இப்போ வள்ளி பாடுறாளுங்க காட்டுல, ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே சோ அன்னங்கௌதாரிகள் ஆலோலமே, அட வெட்கங்கெட்ட வெள்ளை கொக்குகளா விரட்டி அடித்தாலும் வாரிகளா, வக்கண ஏசுங்கிளி பிள்ளைகள் வந்தினி செந்தினை கொய்வீர்களா, அட காலோ மூறிய கவன் நேறிவேன் கட்டாயம் தண்டனையே புரிவேன். அப்படி கிளிகள் எல்லாம் இங்க வந்தீங்கன்னா உங்களுடைய காலே முறியிற அளவுக்கு நான் கவன் கொண்டு எரிந்து விடுவேன், இங்கிருந்து ஓடி போயிருக்கேன்னு சொல்லி வள்ளி விரட்டிக்கிட்டு கிளி முடுக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் தான் முருகருடைய என்ட்ரியே இருக்குது. அதுக்கு மேலதான் கதையும் தொடர்கிறது. அதற்கு முன்னாடி நம்மளை காக்கும் தெய்வமான கருப்பணசாமி அழைப்பு.
கருப்பா
ஏய்
ஏடா வெள்ள நல்ல குதிரையிலே, வெள்ள நல்ல குதிரையிலே
கருப்பா
வகையில எடுத்து வெகு வரசு வாராண்டா. அழகோட நல்ல கொண்டையிட்டு கோத்தமுத்து பல்லழக கூப்பிட்ட குரலுக்கு அழகு நல்ல கொட்டை விட்டு ஆங்காரமா வாராண்டா. அட ஓட கள்ள மேடு விட்டு ஒய்யாரமா வாராண்டா.
ஏய்
அந்த பதினெட்டாம் படியை விட்டு கருப்பம் பறந்தோடி வாராண்டா.
கருப்பா
வானோம் பூமி இடி முழங்க, ஊரு சனமெல்லாம் கதி கலங்க. வானோம் பூமி இடி முழங்க, ஊரு சனமெல்லாம் கதி கலங்க. முந்தி வருவா வீரத்துல ரோஷக்கார கோபத்துல.
அந்த சுருட்டு சாராய வாசத்தில் கருப்ப நின்னார வீரம ரோசத்தில். அந்த சுருட்டு சாராய வாசத்தில் கருப்ப நின்னார வீரம ரோசத்திலே.
அயடா உண்மை கீதா உத்தமாறு எங்க சாமி சத்தியரு பக்தருக்கு வரம் தரணும், எங்களையும் காக்க வரணும். கேட்ட வரத்தை தருவாரு சாமி, கருப்பு ஓட்டையில வருவாரு. டேய், கேட்ட வரத்தை தருவாரு சாமி, கருப்பு ஓட்டையில வருவாரு.
அந்த சுருட்டு சாராய வாசத்தில் கருப்ப நின்னார வீரம ரோசத்தில். அந்த சுருட்டு சாராய வாசத்தில் கருப்ப நின்னார வீரம ரோசத்திலே.
ஐயடா உண்மை கீதா உத்தமரு எங்க சாமி சத்தியரு பக்தருக்கு வரம் தரணும், எங்களையும் காக்க வரணும். கேட்ட வரத்தை தருவாரு சாமி, கருப்பு ஓட்டையில வருவாரு. டேய், கேட்ட வரத்தை தருவாரு சாமி, கருப்பு ஓட்டையில வருவாரு.
அந்த சுருட்டு சாராய வாசத்தில் கருப்ப நின்னார வீரம ரோசத்தில்.
அந்த சுருட்டு சாராய வாசத்தில் கருப்ப நின்னார வீரமரோசத்தில்.
ஐயந்த சுருட்டு சாராய வாசத்துல கருப்பனின் வாசத்துல அந்த சுருட்டு சாராய வாசத்துல கருப்பன்.
சாராய வாசத்தில் கருப்ப நின்னார வீரமரோசத்தில் அந்த சுருட்டு சாராய வாசத்தில் கருப்ப நின்னார வீரமரோசத்தில்.
ஏழா கருப்பவரா கருப்பவரா கருப்பசாமி அவன் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
கருப்ப மரம் கருப்ப மரம் கருப்பசாமி அவன் கார்மேகம் போல வர்றான் கருப்பசாமி.
ஐயடா வெள்ள நல்ல குதிரையிலே கருப்பசாமி வெகு வரசா வாராண்டா கருப்பசாமி.
கருப்பா
கருப்ப மரம் கருப்ப மரம் கருப்பசாமி அவன் கார்மேகம் போல வர்றான் கருப்பசாமி.
கருப்போ அயடா ஓட கல்லு மேடு விட்டு கருப்பசாமி அட ஒய்யாரமா வாராண்டா கருப்பசாமி.
கருப்ப வாரான் கருப்ப வாரான் கருப்பசாமி அவன் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
அயடா கோண நல்ல கொண்டாயிட்டு கருப்பசாமி இங்கே கொடிய வேட்டாடி வராங்க கருப்பசாமி.
கருப்ப வாரான் கருப்ப வாரான் கருப்பசாமி அவன் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
அயடா கண்ண நல்லா உருட்டிக்கிட்டு கருப்பசாமி கடுங்கோபக்கார வராங்க கருப்பசாமி.
கருப்ப வாரான் கருப்ப வாரான் கருப்பசாமி மேகம் போல வரான் கருப்பசாமி.
கருப்போ அயடா கோழி முட்டை கண்ணழக கருப்பசாமி கொடிய வேட்டாடி வராங்க கருப்பசாமி.
கருப்பா கருப்ப வாரான் கருப்ப வாரான் கருப்பசாமி அவன் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
அயந்த எல்லா காக்கும் காவக்காரன் கருப்பசாமி காவு சோறு கேப்பாண்டா கருப்பசாமி.
ஓடியோ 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 ஓடியோ.
கருப்ப வாரான் கருப்ப வாரான் கருப்பசாமி அவன் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
ஐயடா சபரிமலை காவக்காரன் கருப்பசாமி சாஞ்சாடி வாராண்டா கருப்பசாமி.
கருப்பா கருப்ப வாரான் கருப்ப வாரான்.